கரூர்ல தவெக கட்சியோட கூட்டத்தில் நடந்திருக்கிற கொடூரமான விஷயத்துக்கு இதுக்கு திமுக தான் காரணம், இது திமுகவுடைய சூழ்ச்சி, இது திட்டமிட்ட சதி அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களுக்கு ஆதரவா இருக்கிற பலரும் இப்படி ஒரு பெரும் குற்றச்சாட்டை வச்சுட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இது எல்லாத்துக்கும் விஜய் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆதாரம் இப்ப வெளியாகி இருக்கு. இதுவரைக்கும் எந்த ஒரு மீடியாவும் காட்டாத இந்த ஆதாரமானது இப்போ சமூக வலைதளத்துல பகிரங்கமா கசிஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம விஜய் அவர்களை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இல்லாத பல விஷயங்களை உருவாக்கி அதுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கிற நிலையில தவெக கட்சியோட முக்கிய நிர்வாகிகள் மூடி மறைச்ச சில உண்மைகளும் இப்ப வெளியாயிருக்கு. கரூர்ல நடந்த இந்த கொடூரமான சம்பவத்துக்கு இப்போ மொத்தமா 41 பேர் இப்போ உயிரிழந்திருக்காங்க. இதுல இன்னும் வாழவே தொடங்காத 10 பிஞ்சு உயிர்கள் இறந்து போயிருக்கிறது தாங்கிக்க முடியாத ஒரு வைத்தறிச்சலான விஷயமா இருந்துட்டு இருக்கு. நடந்த இந்த கொடூரமான விஷயத்துக்கு விஜய் அவர்கள் தான் முழு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி தான் தமிழக மக்கள் பலருமே கொதிச்சு போயிருக்காங்க. இப்போ சமூக வலைதளத்துல வெளியாயிருக்கிற மிகப்பெரிய ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்கள் கரூர்ல பிரச்சாரத்துல பேசிட்டு இருக்கும் போதே அவர் கண்ணு முன்னாடி சிலர் இறந்து போய் தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் அதையெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி பேச வந்த விஷயத்த பேசிடணும் அப்படிங்கிறதுக்காகவே பேசியிருக்காரு. இந்த வீடியோல ஒருத்தர் இறந்து போய் தூக்கிட்டு போகும்போது விஜய் அவர்கள் அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்திருக்காரு. இந்த கொடூரமான வீடியோ தான் இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இதுல பெரும் முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எதுக்காக கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்னு விஜய் அவர்கள்ல இருந்து பல அரசியல் தலைவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல உண்மையாவே விஜய் அவர்கள் வரதுக்கு முன்னாடியே பலரும் கீழே விழுந்து இறந்து போயிருக்கிறது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இதனாலேயே அந்த இடத்துக்கு ஆம்புலன்ஸும் வர வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு அந்த பக்கம் தெரியாத நிலையில தவெக கட்சியோட தொண்டர்கள் சிலர் வந்துட்டு அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அதனுடைய டிரைவரை அடிச்சது மட்டும் இல்லாம ஆம்புலன்ஸையும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இதை தடுக்கிறதுக்காக தான் போலீசார் லத்தியை வச்சு விரட்டியிருக்காங்க. இந்த சம்பவம் கூட விஜய் அவர்கள் பேசின இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் நடந்திருக்கு. இந்த வீடியோவை இப்ப வைரலாக்கி போலீசார் தடியடி நடத்தியதுனாலதான் இந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னு தவறான சித்தரிப்பை செஞ்சுட்டு வராங்க. முதல்ல முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தவெக கேட்ட இடங்கள்ல இதுதான் பெரிய இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை விட பெரிய இடம் வேணும் அப்படின்னா கரூருடைய சுற்றுப்பகுதியான பைபாஸ்ல தான் இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்கணும் அப்படின்னு காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறையும் தமிழக அரசும் பாதுகாப்பு தரல அப்படின்னு பலரும் இப்ப குற்றச்சாட்டு வச்சாலும் காவல்துறையும் தமிழக அரசும் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்னு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கும் போது தமிழக அரசும் காவல்துறையும் விஜயை பார்த்து பயப்படுது அப்படின்னு எங்களை பார்த்து அவ்வளவு பயமா அப்படின்னு ரொம்பவே இலக்காரமா நக்கல் செஞ்சாங்க. கட்டுப்பாடுகளை நெறிமுறைப்படுத்துறப்ப எங்களை பார்த்து பயமா சார் அப்படின்னு கேட்டுட்டு இப்போ அதே காவல்துறை மற்றும் தமிழக அரசை குறை சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் இவங்க எழுப்பியிருக்காங்க. இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கரூர்ல பிரச்சாரத்தை முடிச்சிட்டு மின்னல் வேகத்துல வெறும் 1.5 மணி நேரத்திலேயே தன்னுடைய வீட்டுக்கே போன விஜய் அவர்கள் நாமக்கல்ல இருந்து கரூர் வரதுக்கு அந்த வண்டியை உருட்டு உருட்டுன்னு உருட்டி சுமார் 7 மணி நேரம் வந்திருக்காரு. இந்த 7 மணி நேரம் தான் கரூர்ல நடந்த அசம்பாவிதத்துக்கு மிகப்பெரிய முதன்மை காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நாமக்கல்ல பேசுறதுக்கு 8:30 மணிக்கு அனுமதி வாங்கிட்டு, கரூர்ல பேசுறதுக்கு 12 மணிக்கு அனுமதி வாங்கிட்டு, விஜய் அவர்கள் அனுமதி வாங்கின அந்த 8:30 மணிக்கு தான் வீட்டுல இருந்து நாமக்கலுக்கு பெறப்பட்டிருக்காரு. கரூர்ல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக தன்னுடைய பலத்தை காட்டுறதுக்காக ஒரு பெரிய கூட்டம் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த கூட்டத்தை பார்த்து ஆளுங்கட்சி மிரண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே சுமார் 7 மணி நேரமா பயணிச்சு விஜய் அவர்கள் கரூருக்கு வந்திருக்காரு. நாமக்கல்ல இருந்து ஒரு பெரிய படை வந்துட்டு விஜய் அவர்களை பின்தொடர்ந்தே வந்திருக்கு. அதே மாதிரி விஜய் அவர்கள் கரூர் நெருங்கிய உடனே தன்னுடைய இருக்கையில இருந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு பஸ்ஸுக்குள்ள போயிருக்காரு. கரூர் அவுட்டர்ல இருந்து விஜய் அவர்களை பார்த்தா போதும் அப்படின்னு இருந்த சில கூட்டமானது விஜயை பார்க்க முடியல அப்படின்னு அந்த கூட்டமும் விஜய் பேசுற இடத்துக்கு வந்திருக்கு. ஆனா தேர்வு செய்யப்பட்ட இருந்த இடத்துல காலையில இருந்தே ஒரு பெரிய கூட்டம் சேர்ந்திருக்கு. இந்த 3 கூட்டமும் சேர்ந்துதான் கட்டுப்படுத்த முடியாத கூட்டமா மாறி இருக்கு. இதுல நியாயமே இல்லாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எதுக்காக காவல்துறை தடுக்கல அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்னதான் காவல்துறையா இருந்தாலும் அவங்களுமே சாதாரண மனுஷங்க தான். இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த போய் காவல்துறைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவங்களுக்கும் சில அடிகளும் விழுந்திருக்கு. அந்த அளவுக்கு கூட்டமானது அலமோதி இருக்கு. விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும் போது கூட தன்னுடைய உரையை நிறுத்தி தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்டப்போ சுமார் 10 பேரை அங்கிருந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா இதையும் விஜய் அவர்கள் பார்த்தும் பார்க்காத மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக பேச வந்த விஷயத்தை பேசிடணும் அப்படிங்கிறதுக்காகவே அங்க நடந்த எந்த ஒரு அசம்பாவிதத்தையும் கண்டுக்காம அவர் பேச வேண்டிய விஷயத்தை மட்டும் பேசிட்டு அங்கிருந்து ரொம்ப வேகமா கிளம்பி போயிருக்காரு. வீட்டுக்கு போகும்போது மட்டும் விஜய் அவர்கள் ரொம்ப வேகமா கிளம்பி போயிருக்காரு. ஆனா இப்ப நடந்த இந்த கொடூரமான விஷயத்துக்கு ஆளுங்கட்சி தான் காரணம் அப்படின்னு, அந்த ஊர்ல இருக்கிற முன்னாள் அமைச்சர் தான் காரணம் அப்படின்னு பொருத்தமே இல்லாத பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வராங்க. வெறும் 10,000 பேர் அப்படின்னு அனுமதி வாங்கிட்டு சுமார் 50,000க்கு மேல கூட்டத்தை சேர்த்திருக்காங்க. 50,000 பேர் அப்படின்னா கண்டிப்பா கரூருக்குள்ள பேசுறதுக்கு எந்த இடத்தையுமே கொடுத்திருக்க மாட்டோம் அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. கூட்டம் தாங்காம உள்ள இருந்த பெண்கள் குழந்தைகள்னு வெளியவும் போக முடியாம கூட்டத்துக்குள்ளேயே கீழே விழுந்து நசுங்கி உயிரிழந்திருக்கிற விஷயங்கள் தான் பெரும் மனவேதனையையும் பெரும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதுல சில தவெக தொண்டர்கள் வந்துட்டு குழந்தைகள் இறந்து போனா இன்னொன்னு பெத்துக்கலாம், ஆனா விஜய் அண்ணா ஒண்ணுதான் அப்படின்னு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றது கொடூரத்துடைய உச்சமா பார்க்கப்படுது. இன்னும் சிலர் வந்துட்டு அரசியல்வாதிகளை சொல்லி எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு பச்சை கை குழந்தைகளையும் சின்ன சின்ன பிள்ளைங்களை கூட்டிட்டு இது மாதிரி போகலாமா அப்படின்னு ரொம்பவே ஆதங்கத்தோட கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னும் பலரும் வந்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்களே அப்ப என்ன பண்ணீங்க அப்படின்னு சிலர் இப்ப கேள்வி எழுப்பியிருக்காங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களும் இன்னும் தன்னுடைய வாழ்க்கையவே தொடங்காத, அரசியல் அப்படின்னா என்னன்னே தெரியாத பிஞ்சு குழந்தைகளும் சின்ன பிள்ளைங்களும் இறந்து போயிருக்கிறது தெரிஞ்சே தப்பு செஞ்சு இறந்து போனதுக்கும் தான் இறந்து போயிருவோம் அப்படின்னு தெரியாத அந்த கூட்டத்துக்கு போனவங்க இறந்து போயிருக்கிறது ஒன்னா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ காவல்துறை இந்த விஷயத்துல வழக்கு பதிவு செஞ்சு ஜாமீன்ல வெளியேவே வர முடியாத நிலையில தவெக கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலையும் துணை செயலாளர் CTN Nirmalkumar அவர்கள் மேலையும் 5 பிரிவுகளுக்கு கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
இன்னொரு பக்கம் தவெக கட்சியோட தரப்புல இருந்து விஜய் அவர்களுடைய கூட்டத்துல குளறுபடி இருக்கு அப்படின்னு நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்கை விசாரிச்சு சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க உத்தரவிடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய தரப்புல இருந்து மனு கொடுத்திருக்காங்க. இந்த வழக்கானது இப்போ வெள்ளிக்கிழமைக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.